அனைவருக்கும் வணக்கம். ஊரே திருவிழா கோலம் பூண்டிருக்கு. வாசல்ல கலர் கலரா கோலம், அடுப்புல புதுப்பானை. ஆமாங்க, நம்ம தமிழர்களின் அடையாளமான பொங்கல் பண்டிகை வந்தாச்சு. பொங்கலோ பொங்கல்னு நம்ம ஏன் சொல்றோம்? கரும்புக்கும் பொங்கலுக்கும் என்ன சம்பந்தம்? தை பிறந்தால் வழி பிறக்கும். இது வெறும் பழமொழி மட்டுமல்ல, கோடிக்கணக்கான தமிழர்களின் நம்பிக்கை. உழைத்த உழவனுக்கும் உயிர் கொடுத்த இயற்கைக்கும் உதவி செய்த கால்நடைகளுக்கும் நன்றி சொல்லும் ஒரு உன்னதமான திருவிழாதான் பொங்கல். ஆனா இந்த பொங்கல் பண்டிகைக்கு பின்னாடி எவ்வளவு சுவாரஸ்யமான கதைகளும் காரணங்களும் இருக்கா? மண்ணின் மணம், கரும்பின் இனிப்பு, மாடுகளின் மணிகள் சத்தம், இதுதான் பொங்கல். காலங்கள் மாறினாலும் மாறாத நம் பண்பாட்டின் கதைதான் இந்த அறுவடை திருநாள். இந்த தை மாதத்தில் பொங்கல் ஏன் கொண்டாடுறோம், அதன் பின்னணியில் இருக்கும் கதைகள் என்ன, இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். நான் உங்கள் Yuvarani Gunasekaran. Welcome to my channel Yuva's Divine Stories. நண்பர்களே, பொங்கல்ங்கிறது வெறும் ஒரு நாள் கொண்டாட்டம் கிடையாது. அது 6 மாத கால உழைப்போட வெற்றி பெருமிதம். இந்த கதையை ஆரம்பிக்கிறது சரியாக 6 மாசத்துக்கு முன்னாடி, அதாவது ஆடி மாசத்துல. வானம் பார்த்த பூமியில வைகை ஆற்று படுக அல்லது காவேரி கரையோரத்துல ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி உழவன் தன் கையால முதல் விதைய மண்ணுக்குள்ள வைக்கிறான். அந்த விதை வெறும் செடி இல்ல, அவன் குடும்பத்துக்கான நம்பிக்கை. விதைச்சதுமே வேலை முடிஞ்சிடுறது இல்ல. ஆவணி புரட்டாசி மாத மழையில அந்த பயிர் மெல்ல தலை தூக்கும். ஐப்பசி மழையில தாகம் தீர்த்து கார்த்திகையோட குளிரையும் தாங்கி மார்கழி மாத பனியில அந்த நெற்கதிர்கள் மெல்ல பால் பிடிக்கும். ஒவ்வொரு நாளும் அந்த பயிரை தன்னோட குழந்தைய வளர்க்குற மாதிரி பசியும் பட்டினியுமா காத்து நிற்பான் விவசாயி. இதோ மார்கழி முடிஞ்சு தை பிறந்தாச்சு. நேத்து வரைக்கும் பச்சையா இருந்த வயல்வெளி இன்னைக்கு அப்படியே தங்கம் மாதிரி ஜொலிக்கும். சூரியனோட முதல் கதிர் படும்போது தலை சாஞ்சு நிக்கிற அந்த நெற்கதிர்களை பாக்குறப்போ விவசாயியோட மனசுல வர சந்தோஷம் இருக்கே, அதை வார்த்தையால சொல்ல முடியாது. நல்ல நாள் பார்த்து அரிவாள் எடுத்து தந்தானே பாட்டு பாடி அறுவடை செய்யறாங்க. களத்துல அடிச்சு தூத்தி சுத்தமான மணக்கிற அந்த புது நெல்லை வீட்டுக்கு கொண்டு வர்றாங்க. அந்த புது நெல்லுல இருந்து எடுத்த புத்தம் புதிய அரிசி தான் நம்ம பொங்கலோட ஹீரோ. நெல் அறுவடை ஆகிடுச்சு, தை பிறந்தாச்சு. ஆனா பொங்கல் பானை அடுப்புல ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான நாள் இருக்கு. அதுதான் போகி பண்டிகை. வீட்டுக்குள்ள புது நெல் வருது, அப்போ வீடும் புதுசா மாறணும் இல்லையா? மனசுல இருக்கிற கசப்புகளையும் வீட்டுல இருக்கிற தேவையற்ற பழைய பொருட்களையும் அப்புறப்படுத்துறது தான் இந்த போகியோட நோக்கம். பழையன கழிதலும் புதியன புகுதலும்னு நம்ம முன்னோர்கள் சும்மா சொல்லல. இந்த போகி பண்டிகைக்கு பின்னாடி ஒரு பழங்காலத்து வரலாறே இருக்கு. சங்க காலத்துல இந்த பண்டிகைய இந்திர விழான்னு கொண்டாடினாங்க. மழை கொடுத்தால்தான் விவசாயம் செழிக்கும், நாடு நல்லா இருக்கும். அந்த மழைக்கு அதிபதியா கருதப்படுறவர் இந்திரன். அதனால அறுவடை நல்லபடியா முடிஞ்சதுக்கு நன்றி சொல்லவும் வர்ற வருஷமும் நல்ல மழை பெய்யணும்னு வேண்டிக்கவும் தமிழர்கள் கொண்டாடினதுதான் இந்த இந்திர விழா. சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற காப்பியங்கள்ல கூட பூம்புகார் நகரத்துல 28 நாட்கள் இந்த விழா ரொம்ப விமரிசையா நடந்ததா குறிப்புகள் இருக்கு. காலப்போக்குல அந்த இந்திர விழா தான் இன்னைக்கு நாம கொண்டாடுற போகி பண்டிகையா மாறி இருக்கு. இது வெறும் குப்பைகளை எரிக்கும் நாள் அல்ல, நமக்குள் இருக்கும் அகந்தை, பொறாமை போன்ற தீய குணங்களை அழித்து மனதை தூய்மையாக்க வேண்டும் என்பதை தீ மூட்டுவது அடையாளப்படுத்துகிறது. வீடுகளுக்கு வர்ணம் பூசி கொண்டாடுறது ஏன்? தைமகளை வரவேற்க மக்கள் தங்கள் வீடுகளை புதுப்பிப்பது ஒரு முக்கிய சடங்காகும். பொங்கலுக்கு சில நாட்களுக்கு முன்பே வீட்டை முழுமையா சுத்தம் செய்வாங்க. பழைய பொருட்களை அப்புறப்படுத்திய பின் சுவர்களில் உள்ள விரிசல்களை சரி செஞ்சு வெள்ளை அல்லது வர்ணம் பூசுவாங்க. இது வீட்டிற்கு ஒரு புதிய பொலிவை தருகிறது. வர்ணம் பூசிய பிறகு வீட்டு வாசல்ல செம்மண்ணிட்டு அரிசி மாவால பெரிய கோலங்கள் போடுவாங்க. நிலைக்கதவுகளுக்கு மஞ்சள் குங்குமம் பூசி மாவிலை தோரணங்கள் கட்டுவாங்க. வீட்டை சுத்தமாக வைத்து வர்ணம் பூசுவது குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் லட்சுமி கடாட்சத்தையும் கொண்டு வருங்கிறது நம்பிக்கை. வீட்டின் கூரையிலோ அல்லது நிலைப்படியிலோ வேப்பிலை, ஆவாரம்பூ, பூளைப்பூ ஆகியவற்றை சேர்த்து காப்பு கட்டுவாங்க. இது கிருமி நாசினியாகவும் தீய சக்திகள் அண்டாமல் இருக்கவும் செய்யப்படுது. சிறுவர்கள் அதிகாலையிலேயே எழுந்து சிறு பறைன்னு சொல்ற மேளம் கொட்டி பழையன கழிந்ததை உற்சாகமா தெரிவிப்பாங்க. போகி பண்டிகை முடிந்து தை மாதத்தின் முதல் நாளில் கொண்டாடப்படும் தைப்பொங்கல் தமிழர்களின் மிக முக்கியமான திருநாளாகும். இந்நாளில் உழைப்பிற்கும் அதற்கு காரணமான சூரியனுக்கும் மக்கள் நன்றி செலுத்துவார்கள். பொங்கலன்று அதிகாலையிலேயே அனைவரும் நீராடி புத்தாடை அணிந்து கொள்வார்கள். வீட்டின் வாசல் மற்றும் முற்றத்தை சுத்தப்படுத்தி பெரிய வண்ணக்கோலங்கள் இடுவார்கள். கோலத்தின் நடுவில் சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்து அதன் மேல் பூசணி பூக்களை வைப்பார்கள். புதிய மண்பானைக்கு திருநீறு குங்குமமிட்டு அதன் கழுத்தில் மஞ்சள் கொத்து மற்றும் இஞ்சி கொத்து ஆகியவற்றை கட்டுவார்கள். பானையில் புதுப்பால் ஊற்றி அடுப்பு மூட்டுவார்கள். பால் கொதித்து நுரைத்து வரும்போது குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து பொங்கலோ பொங்கல் என்று உற்சாகமாக முழக்கமிடுவார்கள். இது மகிழ்ச்சியும் செல்வமும் பாலாக பொங்கி பெருகட்டும் என்பதை குறிக்கும். பால் பொங்கிய பிறகு அறுவடை செய்த புதுநெல் அரிசியை பானையில் இட்டு அதனுடன் வெல்லம், நெய், முந்திரி, திராட்சை சேர்த்து சுவையான சர்க்கரை பொங்கலாக மாற்றுவார்கள். வாழை இலையில் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், கரும்பு, மஞ்சள், வாழைப்பழம் மற்றும் காய்கறிகளை வைத்து படைப்பார்கள். இயற்கை தெய்வமாக கருதி சூரியனை நோக்கி தீபாராதனை காட்டி வழிபாடு செய்வார்கள். குடும்பத் தலைவன் முதல் குழந்தைகள் வரை அனைவரும் சூரியனை வணங்கி தங்கள் நன்றியை தெரிவிப்பார்கள். செய்த நாட்டு காய்கறிகளான அவரைக்காய், மொச்சை, பூசணி, கத்தரிக்காய், சேனைக்கிழங்கு உள்ளிட்ட காய்கறிகளை சேர்த்து செய்யப்படும் சாம்பார் அல்லது கூட்டு மிகவும் பிரபலம். வாழை இலையில் சூடான பொங்கலோடு இந்த விருந்தையும் உண்டு மக்கள் மகிழ்வார்கள். பொங்கல் என்றாலே கரும்புதான் நினைவுக்கு வரும். குடும்பத்தினர் அனைவரும் அமர்ந்து கரும்பு கடித்து சாப்பிடுவது ஒரு தனி மகிழ்ச்சி. இனிப்பான அந்த கரும்பை போலவே நம் வாழ்வும் இனிமையாக இருக்க வேண்டும் என்பது இதன் உட்பொருள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கேற்ப பொங்கல் திருநாளில் புதிய காரியங்களை தொடங்குவதையும் உறவுகளுக்குள் இருந்த கசப்புகளை மறந்து ஒற்றுமையாக இருப்பதை மக்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர்.
பொங்கல் முடிஞ்சதுமே கொண்டாட்டம் முடிஞ்சிடறதில்ல. அடுத்த நாள் வர்றது தான் நம்ம உழவர்களுக்கு ரொம்பவே நெருக்கமான மாட்டுப்பொங்கல். ஏன்னா ஒரு விவசாயிக்கு தன் கையும் காலும் எப்படி முக்கியமோ அதே மாதிரி தான் அவன் கூடவே உழைக்கிற மாடுகளும். வருஷம் முழுக்க வெயிலையும் மழையிலையும் நமக்காக நிலத்தை உழுது நமக்கு சோறு போட உதவிய அந்த ஜீவன்களுக்கு நன்றி சொல்ற நாள் இது. அன்னைக்கு காலையிலேயே மாடுகளை குளத்துக்கோ அல்லது ஆத்துக்கோ கூட்டிட்டு போய் நல்லா குளிப்பாட்டுவாங்க. கொம்புகளுக்கு வர்ணம் பூசி கழுத்துல மணிகள் கட்டி நெத்தியில குங்குமம் வச்சு மாடுகளை பார்க்குறப்போ ஏதோ ஒரு ராஜகுமாரன் வர்ற மாதிரி இருக்கும். அன்னைக்கு மாடுகளுக்குன்னு தனியா பொங்கல் வச்சு பழங்கள் கொடுத்து அதுங்க கால்களில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறப்போ ஒரு விஷயம் புரியும். தமிழன் எப்போதுமே தன்னை மட்டும் நினைக்கிறவன் இல்லை, தனக்கு துணையா இருக்கிற மற்ற உயிர்களையும் தெய்வமா மதிக்கிறவன். மாட்டுப் பொங்கல்னாலே நம்ம எல்லோருக்கும் ஞாபகம் வர்றது ஜல்லிக்கட்டு அல்லது ஏறுதழுவுதல். இது வெறும் வீர விளையாட்டு மட்டும் இல்லை, நம்ம பாரம்பரிய காளை இனங்களை காப்பாத்துறதுக்கான ஒரு வழி. தன் வீட்டு பிள்ளை மாதிரி வளர்த்த காளைகளை வாடி வாசல்ல அவிழ்த்து விடும்போது அந்த உழவனோட கண்ணுல வர்ற பெருமிதமே தனி. கொங்கு மண்டலத்துல மிகவும் பிரபலம் சிறிய மாட்டு வண்டிகள்ல சீறிப்பாயும் காளைகளின் வேகம் பார்ப்போரை வியக்க வைக்கும். குறிப்பிட்ட தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் கடக்கும் காளைகளுக்கு பரிசுகள் வழங்கப்படும். வழுக்கு மரம் ஏறுதல், நெய் அல்லது எண்ணெய் பூசப்பட்ட வழுவழுப்பான மரத்தின் உச்சியில பரிசு தொகையை கட்டி வைத்திருப்பாங்க. வீரர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டு வழுக்கு மரத்தில் ஏறி அந்த பரிசை வெல்ல முயல்வார்கள். இது ஒற்றுமையையும் விடாமுயற்சியையும் குறிக்கும் விளையாட்டு. அடுத்தது உரியடித்தல். உரியடித்தல் கண்களை துணியால் கட்டிக்கொண்டு உயரத்தில் தொங்கும் மண் பானையை ஒரு நீண்ட குச்சியால் அடிக்க வேண்டும். அந்த பானையில் பரிசு பொருட்கள் அல்லது மஞ்சள் நீர் வைக்கப்பட்டிருக்கும். பண்டைய காலத்தில் ஒரு இளைஞனின் பலத்தை நிரூபிக்க இளவட்டக்கல் தூக்குதல் நடத்தப்பட்டது. நன்கு கனமான உருண்டைக்கல்லை தூக்கி தோளில் வைப்பதே இதன் நோக்கம். வெற்றி பெறும் வீரருக்கு பெண்ணை கொடுக்கும் வழக்கமும் ஒரு காலத்தில் இருந்தது. அடுத்ததாக காணும் பொங்கல். அப்படியே பொங்கலோட நாலாவது நாள் வர்றது காணும் பொங்கல். கரும்பு துண்டுகளை மென்னுக்கிட்டே சொந்த பந்தங்கள் எல்லாரும் ஒன்னா கூடி முதியவர்களோட ஆசீர்வாதம் வாங்கி ஒருத்தருக்கொருத்தர் அன்பை பகிர்ந்துக்கிற நாள். உழைப்பு, நன்றி, வீரம் இதுக்கெல்லாம் அப்புறமா வர்ற இந்த அன்பு தான் பொங்கல் பண்டிகையை முழுமையாக்குது. தை மாதத்தின் 4ஆம் நாள் கொண்டாடப்படும் காணும் பொங்கல் பொங்கல் திருவிழாவின் நிறைவு நாள். இதனை கன்னி பொங்கல் அல்லது உழவர் திருநாள் என்றும் அழைப்பார்கள். கணுப்பிடி இது காணும் பொங்கலின் மிக முக்கியமான சடங்காகும். உடன் பிறந்த சகோதரர்களின் நலம் வேண்டி பெண்கள் செய்யும் வழிபாடு இது. முந்தைய நாள் எஞ்சிய சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் மற்றும் மஞ்சள் குங்குமம் கலந்த வண்ண சாதங்களை சிறு உருண்டைகளாக உருட்டுவார்கள்.
அதிகாலையில் வீட்டின் மொட்டை மாடியிலோ அல்லது முற்றத்திலோ மஞ்சள் இலை விரித்து அதன் மேல் இந்த சாத உருண்டைகளை வரிசையாக வைப்பார்கள். காக்கை பிடி வைத்தேன், கணுப்பிடி வைத்தேன், காக்கைக்கு எல்லாம் கல்யாணம் என்று பாடிக்கொண்டே காகங்களுக்கு உணவிடுவார்கள். காகங்கள் எப்படி ஒற்றுமையாக சேர்ந்து வாழ்கின்றனவோ அதே போல தங்கள் பிறந்த வீட்டு உறவுகளும் ஒற்றுமையாகவும் நலமாகவும் வாழ வேண்டும் என்பதே இதன் நோக்கம். கிராமங்களில் ஆற்றங்கரை அல்லது ஏரிக்கரைகளுக்கு சென்று வீட்டில் சமைத்த கலவை சாதங்களை, அதாவது புளியோதரை, எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து பகிர்ந்துண்பார்கள். ஒற்றுமையின் சின்னம் உழைப்பின் பலனை அனுபவித்த பிறகு மனிதர்களுக்கிடையே அன்பையும் பிணைப்பையும் பலப்படுத்தும் நாளாக காணும் பொங்கல் திகழ்கிறது. சாதி மத பேதமின்றி மக்கள் பொது இடங்களில் கூடி மகிழ்வது இதன் தனி சிறப்பு. ஆடி மாசத்துல போட்ட விதை தை மாசத்துல அறுவடையாகி போகி, பொங்கல், மாட்டு பொங்கல்னு கடந்து காணும் பொங்கலோட முடியுது. இது வெறும் சடங்கு இல்லை, இயற்கையோடு இணைஞ்சு வாழற ஒரு அழகான வாழ்க்கை முறை. இந்த பொங்கல் உங்க எல்லார் வாழ்விலையும் புது வெளிச்சத்தை கொண்டு வரட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.